மடு பொங்கல் என்ற கொண்டாட்டம் பொங்கல் திருவிழாவின் ஒரு முக்கிய பகுதியாக கருதப்படுகிறது. மடு என்ற சொல்லின் பொருள் இங்கு இனிமை அல்லது தேன் ஆகும் மற்றும் பொங்கல் திருவிழாவில் இது உழவர் பெருந்தொகை மற்றும் தொழிலின் இனிமையையும் உழைத்த பச்சை தானியத்தின் திருப்தியையும் குறிக்கிறது. மடு பொங்கலின் முக்கியத்துவம் குறிப்பிடுகிறது, குறிப்பாக அரிசி மற்றும் மற்ற நெறியானது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த மக்கள் இந்த திருவிழாவை பொங்கல் என்ற சிறப்பு உணவு தயார் செய்து கொண்டாடுகிறார்கள். இது புதியதாக அறுவடை செய்யப்பட்ட அரிசி, பால் மற்றும் வெல்லத்தால் தயாரிக்கப்படுகிறது. இந்த உணவு சூரிய பகவானுக்கு நன்றி கூறும் வகையில் ஆர்ப்பாட்டமாக அர்ப்பணிக்கப்படுகிறது. இரண்டாம் மகர சங்கிராந்தி. மடுப்பொங்கல் மகர சங்கிராந்தியுடன் தொடர்புடையது. இது சூரியன் மகர ராசிக்கு மகர ராசி புகும் காலத்தை குறிக்கிறது. இது பனிக்காலம் முடிவடைந்து அறுவடை பருவம் தொடங்குவதை சுட்டிக்காட்டுகிறது. இந்த சமயம் சூரியன் கதிர்கள் மிகவும் உகந்ததாக கருதப்படுகின்றன. அவை பயிர்கள் வளர்ந்து முதிர்கின்றன. மூன்றாம் சூரிய பகவான் கதைகள். சில கதை வரிகள் மடு பொங்கலை சூரிய பகவானுடன் தொடர்புபடுத்துகின்றன. இந்த நாளில் சூரியன் தன் கதிர்களை பண்ணிக்கொண்டு பயிர்களை எடுக்க தயார் செய்ய உதவுகிறான் என நம்பப்படுகிறது. விவசாயிகள் சூரியனுக்கு கிருதியுடன் நன்றி கூறி அவன் வழங்கும் வெப்பத்தையும் ஒளியையும் பாராட்டுகிறார்கள். நான்காம் நாளின் அஞ்சலிகள். மடுப்பொங்கல் நாளில் புதிய அறுவடை செய்யப்பட்ட அரிசி பாலை வெல்லத்தை சேர்த்து ஒரு பரிசில் சமைக்கப்படுகிறது. இது பொங்கல் என்ற உணவாக உருவாகும். இந்த உணவு பொதுவாக திறந்த இடத்தில் சமைக்கப்படுகிறது. அப்போது அது மூழ்கி ஓவர்ஃப்ளோ ஆகும்போது அது வளமையும் செழிப்பையும் குறிக்கின்ற சிறந்த ஒரு குறியீட்டாக கருதப்படுகிறது. இந்த உணவு பின்னர் சூரிய பகவானுக்கு நன்றி அஞ்சலியாக அர்ப்பணிக்கப்படுகிறது. மடு என்ற சொல்லும் அறுவடை இனிமையின் மீது மிக்க எளிதான வாழ்க்கையை மற்றும் இயற்கையின் வழங்கும் அபண்டன்ஸை குறிக்கிறது. இந்த திருவிழா குடும்ப உறுப்பினர்கள் விருந்து மற்றும் செழிப்பான எதிர்காலத்துக்கான பிரார்த்தனைகள் செய்யும் போது பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. இது மக்களை ஒன்று சேர்த்துக் கொள்கின்ற ஒரு மகிழ்ச்சியான திருவிழாவாகும். அவர்கள் நிலம் மற்றும் தெய்வீக சக்திகளுடன் உறவு கொண்டிருக்கின்றனர். முடிவில் மடுப்பொங்கல் அறுவடை செழிப்பை கொண்டாடுகிறது, சூரிய பகவானின் பங்களிப்பை போற்றுகிறது, மேலும் இயற்கையின் முக்கியத்துவத்தை ஒட்டி வாழும் உறவை நினைவு.